எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம கம்பெனியோட நியூ ப்ராஜெக்ட் கோடை கிராண்ட் லெகசி. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, வத்தலகுண்டுலேருந்து தேனி கொடைக்கானல் போகிற ஹைவேல ஆன்ரோடு ப்ராஜெக்டாகவே கொடுத்துருக்கோம். நம்ம சைட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சிலேருந்து ஹைவேவோட வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அட் the same time ஒரு பியூட்டிஃபுல்லான ஹில் வியூ லொக்கேஷனில் ஆன் ரோட்டில் ஹோட்டல் டெம்பிள் சிட்டி வேல்ஸ் அட்வென்ச்சர் பார்க்னு எக்ஸ்ட்ரீம் கமர்ஷியலாக டெவலப் ஆன இடத்துல இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். அந்த பகுதியில் நிறைய பிளாட்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி நல்ல ஒரு ஹை ஸ்டைல் அம்யூனிட்டிஸோட இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க சைட்டுக்குள்ளே போய் சைட்டோட வியூ பார்ப்போம். அப்ரூவல்ஸ் வைஸ் டிடிசிபி அண்ட் ரேரா வந்துடும். சுற்றி நல்லா ஸ்ட்ராங்கான பர்மனன்ட் காம்பவுண்ட் வால் வந்துடும். பப்ளிக் பிளேஸ்க்கு அலாட் பண்ண இடத்துலையும் குழந்தைங்க விளையாடுறதுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸோட children's play area, overhead water tank. அந்த பகுதியில் ஃபஸ்ட் டைமாக எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே நல்ல அகலமான குவாலிட்டியான சிமெண்ட் காங்கிரீட் ரோடு பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த ஒரு பிளாட் ஓனர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சாலும் இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே எலக்ட்ரிசிட்டி போஸ்ட் கொடுத்து ஸ்ட்ரீட் லைட்ஸுமே ப்ரொவைட் பண்ணி தரோம். அட் the same time ஒரு ஒரு பிளாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மரம் வச்சு அதுக்குமே லேண்ட்ஸ்கேப்பிங் கார்டனு, வாக்கிங் பிளாட்ஃபார்ம்ஸு, இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாம் டெவலப் பண்ணி கொடுத்து ஒருத்தர் வாங்கினோடனே வீடு கட்டுறதுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் வேணுமோ அதெல்லாம் டெவலப் பண்ணி கொடுத்தனால தான் இதில் இடம் வாங்கின கஸ்டமர்ஸ் அடுத்தடுத்து அவங்களோட ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதோட வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். 100% இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய அப்ரிசியேஷனை தரும். ஸோ அவசியம் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.